ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மருத்துவ சான்று அடிப்படையில் குடும்ப ஓய்வூதியம் வந்து மாற்றுத்திறனாளி மகன் மகளுக்கு வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. அது குறித்தான செய்தி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓய்வூதியதாரர்களின் மாற்றுத்திறனாளிகளான மகன் மகள்களுக்கு மருத்துவ சான்றிதழ் அடிப்படையில் குடும்ப ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு வந்து உத்தரவிட்டிருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்ட வனத்துறையில் வனவராக பணிபுரிந்தவர் வர்வேல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் மருத்துவ தகுதியின்மை காரணமாக இவர் வந்து பணியிலிருந்து வந்து விடுவிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் இறக்கும் வரையில் அவர் வந்து ஓய்வூதியம் வந்து பெற்று வந்தார். பின்னர் அவரது மனைவி ம- மரிய ரோஸ் குடும்ப குடும்ப ஓய்வூதியம் பெற்று வந்தார். அவர் ரெண்டாயிரத்தி பதினாறில் இறந்துட்டார். இவர்களின் மகன்கள் வந்து ஜெரால்டு, தர்சியஸ். இவர்களில் ஜெரால்டு மனநலம் வந்து பாதிக்கப்பட்டவர். இதனால் ஜெரால்டுக்கு குடும்ப ஓய்வூதியம் வழங்க கோரி அவரது சகோதரர் தர்சியஸ் அரசுக்கு தொடர்ந்து மனு அனுப்பினார். நடவடிக்கை எடுக்காத நிலையில உயர்நீதிமன்றத்தில் வந்து மனு தாக்கல் செஞ்சார். இதை விசாரித்த தனி நீதிபதி குடும்ப ஓய்வூதியம் வழங்குமாறு கடந்த பிப்ரவரி பத்தாம் தேதி வந்து உத்தரவிட்டார். இதற்கு எதிராக தலைமை கணக்காயர் மேல்முறையீட்டு மனுக்கள் தாக்கல் செய்தார். இதை நீதிபதிகள் விசாரித்து இந்த உத்தரவு வந்து கொடுத்திருக்காங்க. அந்த உத்தரவுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஓய்வூதிய விதிகளில் அரசு ஊழியரின் மகன் அல்லது மகள் இருபத்தி ஐந்து வயதை கடந்து வாழ்க்கை நடத்த முடியாதபடி மனநலம் பாதிப்பு மற்றும் வேறு குறைபாடுகளுடன் இருந்தால் அவருக்கு வாழ்நாள் முழுவதும் குடும்ப ஓய்வூதியம் வழங்கலாம் என்று மத்திய மாநில அரசுகளினுடைய ஓய்வூதிய விதிகளில் வந்து கூறப்பட்டிருக்கு. இறந்த ஊழியரின் மகன் மகள் தனது மனநிலை அல்லது மாற்றுத்திறன் காரணமாக சொந்தமாக வாழ்வாதாரத்தை ஈட்ட முடியாது என்பதை உறுதி செய்யும் மருத்துவ சான்றிதழ் தாக்கல் செய்ய வேண்டும் என விதிகளில் வந்து கூறப்பட்டுள்ள போது அதிகாரிகள் அதற்கு மேல் எதையும் வந்து கேட்க முடியாது. இதை முப்பது ஆண்டுகளுக்கு முன்பே வந்து உச்சநீதிமன்றம் வந்து உறுதி செஞ்சிருக்கு. மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்வதில் வந்து அதிகாரிகள் வந்து துணிச்சலுடன் செயல்பட வேண்டும். மனநலம் பாதிக்கப்பட்ட ஓய்வூதியதாரரின் மகன் மகளுக்கு மருத்துவ சான்றிதழை சமர்ப்பித்தவுடன் குடும்ப ஓய்வூதியம் வந்து வழங்கப்பட வேண்டும். அனைத்து ஆதாரங்களிலிருந்தும் வருமானம் தொடர்பான சான்றிதழ்கள் சான்றிதழ்கள் கேட்டு வலியுறுத்தாமல் சட்டப்பூர்வ விதிகளில் குறிப்பிடப்பட்டுள்ள ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட்ட பிறகு எந்த தாமதமும் இல்லாமல் குடும்ப ஓய்வூதியம் வழங்க உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட வேண்டும் என்று இவ் நீதிபதிகள் வந்து உத்தரவு வந்து போட்டிருக்காங்க. இதன் அடிப்படையில் ஓய்வூதியதாரர்களினுடைய மாற்றுத்திறன் நாளிகளான மகன் மகளுக்கு குடும்ப ஓய்வூதியம் கிடைக்க உதவியாக அந்த தீர்ப்பு வந்து இருக்க போகுது. நன்றி.